அதை நாங்கள் செவ்வனே சிறப்பாய் செய்யக்கூடிய கிருபைகளை தேவன் தரும்படி கெஞ்சுகிறோம். உற்சாகமாய் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும். எங்களுடைய இந்த ஊர்வலத்திலே உங்களுடைய பாடல் நேரத்திலே நாங்கள் சிறப்பாய் பாடி ஆண்டவரை எங்களுக்கு மட்டுமல்ல உம்மை மகிமைப்படுத்தவும் சுற்றி இருக்கிற மக்கள் உம்மை கண்டறியக்கூடிய கிருபைகளையும் தேவன் தரும்படியாக கெஞ்சுகிறோம். வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிற சூழ்நிலைகளிலே எந்த ஒரு பிள்ளைகளுக்கும் சோர்வு வராதபடி, பலவீனம் வராதபடிக்கு நீர் உம்முடைய பலத்தால் எங்களை கட்டும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த பவனி முழுவதுமாக உம் கரங்களில் ஒப்புவிக்கிறோம். நாங்கள் வந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய மக்களை காக்கப்பட்ட கிருபை தாரும். நாங்கள் பாடுகிற பாடல்களை சத்தமாக உற்சாகமாக பாடி நாம் மகிமைப்படுத்த உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாம் அனைவரும் எழுந்து நின்று பாமாலைகள் தொண்ணூற்றி இரண்டாவது பாடலிலே முதல் மூன்று சரணங்களை மட்டும் நாம் பாடுவோம். நின்றவாறு ஜெபம் செய்வோம். நித்திய பிதா.
இயேசுவின் தாசரே உன்னதத்திலே தாவீதின் மைந்தருக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே உன்னதத்திலே தாவீதின் மைந்தருக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாம் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாவமதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாவமதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள இயேசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே உன்னதத்திலே தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா. பாலர்களின் கீதம் உன்னதத்திலே தாவீதின் மைந்தன் ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே உன்னதத்திலே தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா.
பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா, ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாரை மக சிங்கப்பாரர் பாடினார். முன்னும் பின்னும் சாரை மக சிங்கப்பாரர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம், ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. சின்ன மாறி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். சின்ன மாறி மீதில் ஏறி அன்பாய் பவனி போனார். என்றும் என் மனத்தில் அவர் என்றும் மனத்தார்.
உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாவமதை போக்கவும் பாவியை கை தூக்கவும், பாவமதை போக்கவும் பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள இயேசையா ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா. கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். முக்தி செய்துவோம், ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஞாயிற்றில் நாம் ஒரு பாதம்
குருத்தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம். திரு அருள் பெற்று நாம் திரியேகரை போற்றுவோம்.
கேட்டோன்னே உடனே கொடுக்க முடியாதுல்ல கவர்மெண்ட்ல. இந்த மாதிரி மக்கள் ரொம்ப இதாக இருக்குன்னாங்க, அப்புறம் தானே கொடுப்பாங்க.
இன்னைக்கு மேல உள்ள கொடியை கரெக்டா பிடிக்க சொல்லுங்க.
ஓசன்னா கீதம் பாடுவோம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஓசன்னா கீதம் பாடுவோம். வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை என்றும், அல்லேலூயா துதி மகிமை.
என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே.
மகிழ்ந்தார். கானவீணையோடு பாடி தாளை முட்டி செய்வோம். ஓசன்னா பாடுவோம். இயேசுவே தாசனே உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஒரு தோலை ஞாயிற்றில் நாம் ஒரு பாதம் பணிவோம். ஒரு தோலை ஞாயிற்றில் நாம் ஒரு பாதம் பணிவோம். துடியாருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம். இயேசுவே தாசனே உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம். இயேசுவே தாசனே உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாம் அன்பாய் துதி பாடுவோம். இயேசுவின் அன்பர் பவனி போனார். சின்ன மாறி மீதில் ஏறி அன்பர் பவனி போனார். இன்னும் என்ன பாவியை கை தூக்கவும்.
ஆமா, நான் சொல்லிட்டேன். எனக்கு காலே வலிக்கல அத்தை. மாமா, மாமா, நான் எனக்கு காலே வலிக்கல இப்போ. மாமா, இப்ப எனக்கு காலே வலிக்கல தெரியுமா? அம்மா, இப்ப மாமா, இப்ப எனக்கு காலே வலிக்கல.
உள்ள போய் உட்காந்துக்கலாம்.
ஆனால் க்ரௌடு பாரு, சர்வீஸ் க்ரௌட் பாரு, நைன் தேர்ட்டி க்ரௌட்.
நைன் தேர்ட்டி, அதனால தானே நைன் தேர்ட்டி சர்வீஸ் சொல்லியிருக்காரு. ஏன்டா?
அண்ணா, இது டாக்குமெண்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா
நான் இன்னைக்கு உள்ள போறதுல வீணாக்குவேன்.